Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசோட தமிழக வளர்ச்சித்துறையில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஐந்தாம் வகுப்பு படித்தவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சான்ஸ் கொடுக்க போகிறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
With all these niggas be jocking me. Maybe to the end, make a cheese, the green bitch, please, motherfuckers ain't stopping me. Coming on the scene for the summer here, niggas help.
நம்ம தமிழ்நாடு அரசோட தமிழக வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர், துப்புரவாளர், தோட்ட துப்புரவாளர்னு சொல்லி மூணு போஸ்டிங்க்கான வேக்கன்சிஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த பணியிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் மூலம் நியமிக்க போகிறாங்க. அதுக்காக அவங்க விண்ணப்பங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல் பணி பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணி. இந்த பணிக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மொத்தமாக நாலு காலி பணியிடங்களை அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா இனர் சுழற்சி முறையில் ஒவ்வொருத்தருக்கும் பணிகளை ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதாவது பொது போட்டியில் இருக்கவங்களுக்கு ஒரு பணியிடமும், ஆதிதிராவிடர்களில் இருக்கவங்களுக்கு ஒரு பணியிடமும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினருக்கு ஒரு காலி பணியிடமும், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம்களை தவிர மிச்சவங்களுக்கு ஒரு காலி பணியிடமும் அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பிரிவினருக்கும் வயது வரம்பையும் சொல்லியிருக்காங்க. அதாவது பொது போட்டியில் இருக்கவங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆதி திராவிடரை சேர்ந்தவங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரையும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினருக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரையும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம்கள் தவிர முன்னுரிமை அற்றவருக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரையும் கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கான சம்பள விவரம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எழுநூறுவாலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூவா வரையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் பிற படிகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பணி பார்த்தீங்கன்னா துப்புரவாளர் பணி. இந்த பணிக்கு ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பொது போட்டியில் இருக்கவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து மொத்தம் ஒரு போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த துப்புரவாளர் பணிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எழுநூறுவாலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறுரூவா வரையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் பிற பணிகளும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசி பணி பார்த்தீங்கன்னா தோட்ட துப்புரவாளர் பணி. இதுக்கு வந்து ஐந்தாம் வகுப்பு படித்திருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் பொது போட்டியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான இந்த பணிக்கான சம்பள விவரம் பார்த்தீங்கன்னா ரூபாய் நாலாயிரத்தி நூறுரூவாலேருந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்ட மக்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கிற முறை பார்த்தீங்கன்னா, பணியிடங்களுக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் கடவுச்சீட்டு அளவு நிழற்படம், அதாவது உங்களுடைய ஃபோட்டோகிராஃபி, முகவரி, பிறந்த நாள், மதம், இனம், கல்வி தகுதி, முன்னுரிமை கோருவதற்கான சான்று, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை ஆகிய விவரங்களுடன் தேவையான சான்றிதழ்களின் ஒளிப்படிகள் அப்படின்னா ஜெராக்ஸு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள் நேரிலோ அஞ்சலிலோ தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்கம், தமிழ்ச்சாலை, எழும்பூர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நியமனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலி பணியிடத்துக்கான விண்ணப்பத்தை அவங்க டபிள்யூ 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 டாட் தமிழ் வளர்ச்சித்துறை dot T N dot G O V dot I N அப்படின்ற அவங்களோட இணையதள முகவரியில் கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க அதை பதிவிறக்கம் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பணிக்கான அறிவிப்பையும் விண்ணப்ப படிவத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பணிக்கு உங்களுக்கு தகுதியும் விருப்பமும் இருந்துச்சுன்னா வர்ற இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து முப்பது மணிக்குள்ளே உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் அப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்க முகவரிக்கு உடனே அஞ்சல் மூலியமாகவோ இல்லை நேரிலோ கொண்டு போய் கொடுத்துருங்க. இந்த பணிகளுக்கு உங்கள் நண்பர்கள் தகுதியானவர்களாக இருந்தாங்கன்னா இல்லை வேலை தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த வேலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை டிக் பண்ணிக்கோங்க. அதில் மேலே உங்களுடைய நிழற்படம், அதாவது உங்களுடைய லேட்டஸ்ட் ஃபோட்டோகிராஃபியை பேஸ்ட் பண்ணுங்கள். விண்ணப்பிக்கும் பதவி, எந்த பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த பதவியோட பேரை இதில் எழுதிருங்க. இன சுழற்சி, அதாவது நீங்கள் என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களோ அதை ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெயர், பாலினம், பிறந்த நாள், வயது, கல்வி தகுதி, மதம், ஜாதி, உங்களுடைய தொடர்பு முகவரி எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிரந்தர முகவரி, தொலைபேசி எண், செல்பேசி எண், பிற தகவல்கள் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் மின்னஞ்சல் முகவரியையும் எழுதிக்கோங்க. விண்ணப்பத்தோட இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்களை தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது நிழற்படத்துடன் கூடிய ஆளரி சான்று. ஆளரி சான்றுனா பயந்துடாதீங்க, உங்களுடைய ஐடென்டி கார்டை தான் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்விச்சான்று, ஜாதி சான்று, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, இந்த ஆவணங்கள்லாம் உங்கள் விண்ணப்பத்தோடு இணைச்சு அவங்க கொடுத்துருக்க முகவரிக்கு வர்ற இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிக்குள்ளே அவங்களோட கொடுத்துருக்க முகவரிக்கு கொண்டு போய் தபால் மூலியமாகவோ இல்லை நேரடியாகவோ கொண்டு போய் சேர்த்திருங்க. மறக்காமல் நம்ம V one Tamil jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். All the best guys, thank you.